வணக்கம். சிலோன் தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பௌத்த பிக்குகளை மறித்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி குடிக்க வைத்த தமிழ் மக்கள், இணையதளத்தில் வைரலாகும் சம்பவம். கொழும்பில் திடீர் போராட்டத்தில் இறங்கிய இளைஞர்கள் கட்டாயமாக வெளியே அனுப்பிய போலீசார், 9 பேர் கைது. மஹிந்தவின் மகன் யோசித மற்றும் டேசிக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு. நீதிமன்றம் வந்து திரும்பிச் சென்ற மஹிந்தவின் உறவினர்கள். வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளர் நானே, சுமந்திரன் அதிரடியாக அறிவிப்பு. அடுத்து வரும் சில நாட்களில் காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம், நாடு முழுவதும் மழையுடனான காலநிலை நிலவும் என தெரிவிப்பு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். பௌத்த பிக்குகளை முள்ளிவாய்க்கால் கஞ்சி குடிக்க வைத்த சம்பவம் ஒன்று வலைத்தளங்களில் வெளியாகியுள்ளது. விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்ட இறுதி நாளை நோக்கி முள்ளிவாய்க்கால் வாரம் தமிழர் தாயகம் மற்றும் புலம்பெயர் தேசங்களில் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டுக் கொண்டிருந்த நாட்களில் உணவின்றி பசியில் வாடிய மக்களுக்கு கஞ்சி காய்ச்சி வழங்கும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது. இதனை நினைவு கூறும் வகையில் தமிழர் தாயகத்தின் பல பகுதிகளிலும் கஞ்சி காய்ச்சி வழங்கும் நிகழ்வுகள் வீதிகள் தோறும் முன்னெடுக்கப்பட்டன. இந்த நிலையில் தென்னிலங்கையிலிருந்து வருகை தந்த பிக்குகள் நிறைந்த பேருந்தை மறித்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கிய காட்சிகள் வைரலாக பரவியுள்ளது. பல பௌத்த பிக்குகள் தமிழர்களின் எழுச்சி நாட்கள் மற்றும் நினைவேந்தல்களை கடைபிடிக்க கடும் எதிர்ப்புகளை வெளியிட்டு வரும் நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமை பேசுபொருளாக மாறியுள்ளது. சுகாதார அமைச்சுக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த அனைத்து பல்கலைக்கழக மாணவர் சம்மேளனத்தின் அழைப்பாளர் உட்பட 9 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முன்னதாக நேற்றைய தினம் கொழும்பில் உள்ள வைத்தியசாலை சதுக்கத்திலும் சுகாதார அமைச்சுக்கு அருகிலும் போராட்டக்காரர்கள் நுழைவதை தடுக்கும் நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்ற உத்தரவை மீறிய குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் நேற்று நண்பகல் 12 மணி முதல் இன்று மாலை 5 மணி வரை வைத்தியசாலைக்கு இடையூறு விளைவிக்கும் எந்தவொரு நடவடிக்கையையும் போராட்டக்காரர்கள் மேற்கொள்ளக்கூடாது என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ஷ மற்றும் அவரின் பாட்டி டேசி போரஸ்ட் ஆகியோர் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்த முறைப்பாடு மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்படும் என கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த முறைப்பாடு இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதை அடுத்து சந்தேக நபர்களான யோசித ராஜபக்ஷ மற்றும் டேசி போரஸ்ட் ஆகியோர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகினர். இதன் பொழுது அவர்கள் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் நீதிமன்றத்தில் வாதிடுகையில் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைக்குட்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிராக நீதியரசர் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளதாக தெரிவித்தார். இந்த கருத்தை கவனத்தில் கொண்ட நீதவான் முறைப்பாட்டை ஜூலை 11ஆம் தேதி மீண்டும் அழைக்க உத்தரவிட்டார். அன்றைய தினம் இந்த கோரிக்கை தொடர்பில் கருத்தில் கொள்ளப்படும் எனவும் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தான் களமிறங்க உள்ளதாக அந்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான MA Sumanthiran அறிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர்களை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்கள் நேற்று யாழ் நல்லூரில் உள்ள சுமந்திரனின் இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடினர். இதன்பொழுது அடுத்து வரும் மாகாண சபை தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தானே களமிறங்கப் போவதாக சுமந்திரன் கூறியுள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர்களில் ஒருவரான த. சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். அடுத்து வரும் சில நாட்களில் காலநிலையில் மாற்றம் ஏற்பட உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அடுத்த சில நாட்களில் நாடு முழுவதும் மழையுடனான காலநிலை காணப்படும் என்றும் அந்த திணைக்களம் தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்துள்ளது. காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அடுத்த சில நாட்களில் மழையுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்துள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வடமாகாணத்திலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் அடுத்த சில நாட்களில் மழையுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல், வடமத்திய மற்றும் வடமாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் வடமாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அதேபோன்று நாட்டின் பல பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். இதனிடையே வடமேல், வடமத்திய, தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படுகின்ற அபாயத்தை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்குமாறும் வளிமண்டல திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள www.ceylontamil.com என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.